ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ காளஹஸ்திக்கு இணையான ஒரு அதிசய சிவன் கோவில் தாங்க இன்னைக்கு நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கோம். இந்த அதிசய சிவன் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த பழையமாங்காடு கிராமத்தில் தாங்க இருக்குது. நாம வந்திருக்கிற அன்னைக்கு வந்து பிரதோஷமாங்க. பிரதோஷம்னு எனக்கு தெரியாது. நான் வீடியோ எடுக்கிறதுக்காக பெர்மிஷன் கேட்க போயிருந்தேன். அவங்க தான் சொன்னாங்க, நீங்கள் ஈவினிங் வந்து வீடியோ எடுத்துக்கோங்க, இன்னைக்கு பிரதோஷம்ன்றதுனால நிறைய பேர் வருவாங்க, எல்லாத்தையும் சேர்த்து கவர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. பிரதோஷம்னு எனக்கே தெரியாது. அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்கள், வாசல்லையே வந்து விநாயகர் சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைரவர் சுவாமி பாருங்க, கோவிலுடைய வாசல்லையே காவல் காத்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தாங்க நம்மளுடைய சேனலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ரொம்ப நாள் கழித்து வெளியே வந்து வீடியோ போடுறேங்க, அதுக்காக ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த திருக்கோவிலுடைய மூலவர் யாருன்னா அருள்மிகு ஸ்ரீ நாகநாத ஈஸ்வரர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிரதோஷம்ங்கிறதுனால அர்ச்சகர் ஐயாவும் ரெண்டு குழந்தைங்களும் வந்து அதுக்குண்டான வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு நான் ரொம்பவும் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா இந்த வீடியோ எடுத்து முடிகிற வரைக்கும் எனக்கு ரொம்பவே அவங்க உதவி பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முக்கியமான ஒரு சாமியை நம்ம தரிசிக்க போகிறோம். இந்த கோவில் பாருங்கள், 1500 ஆண்டுகள் பழமையான கோவில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இதை ரெனோவேட் பண்ணியிருக்காங்க, அதாவது புதுப்பிச்சிருக்காங்க. பாருங்கள், பழைய கற்கள் எல்லாம் அப்படியே கீழே அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் உடைய சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இவர் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகராங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகா போற்றி. இவரை வந்து இவர்கிட்ட நம்ம எந்த கோரிக்கை வச்சாலும் அது சீக்கிரம் நிறைவேறிடும். Thank you friends.